திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். தினமும் ஒரு சாஸ்திரமும் தோத்திரமும் நம்ம சிந்திச்சிட்டு இருக்கோம். அதுல கடந்த சில தினங்களா நம்ம உண்மை விளக்கம் ஆஹ் அப்படிங்கிற சாஸ்திரத்தை சிந்திச்சிட்டு இருக்கோம். தினம் ஒரு பாடலாக சிந்திச்சிட்டு இருக்கோம். திருவதிகை மனவாசகம் கடந்தார் அருளி செய்த உண்மை விளக்கம். இது எப்படியான பாடல்னா, மெய்கண்டார் கிட்ட அவரது மாணாக்கர் மாணவர் ஆன திருவதிகை மனவாசகம் கடந்தார் கேள்வி கேட்பது போலவும் அதற்கு மெய்கண்டார் விடை சொல்வது போலவும் அமைய பெற்றுள்ள இந்த செய்யுள்ளது. ஆஹ் இதுல முதல்ல மாணவர் என்ன கேள்வி கேட்டாருன்னா, ஆறு ஆறு தத்துவம் ஏது அப்படின்னாரு. அதுக்கு வந்து பஞ்சபூத தத்துவங்கள் சொல்லி அதுக்கப்புறம் ஆஹ் தன்மாத்திரைகள் சொன்னாங்க. இதை பத்தி நம்ம போன வாரம் நம்ம பார்த்தோம். தன்மாத்திரை அப்படின்னா என்னங்கிறத ஆஹ் இந்த பதினோராவது பாடல்ல பார்த்தோம். இதுல ஒரு சின்ன ஒரு எளிமையான விளக்கம் சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். அதாவது இப்ப நீங்க சக்கரை பொங்கல் செய்யணும்னு நினைச்சிட்டீங்க. நீங்க என்ன பண்ணுவீங்க? அரிசி எடுப்பீங்க, பருப்பு எடுப்பீங்க, வெல்லம் எடுப்பீங்க, நெய் எடுப்பீங்க, முந்திரி திராட்சை எடுப்பீங்க. அஞ்சு பொருள் எடுத்துட்டீங்க கையில. இதை என்ன பண்ணுவீங்க? அஞ்சும் ஒரே மாதிரி பொருளா? கண்டிப்பா இல்ல. அரிசிக்கான குணம் வேற, பருப்புக்கான ஒரு குணம் வேற, அதுக்கான கொதிநிலை வேற. ஆனா அத கரெக்டான நேரத்துல நீங்க சேர்க்கிறீங்க, கரெக்டான பதத்துல சேர்க்கிறீங்க. அப்படி சேர்த்தா எல்லாம் ஒரே சுவையா? கண்டிப்பா இல்ல. அரிசிக்கு ஒரு சுவை உண்டு, பருப்புக்கு ஒரு சுவை, வெல்லத்துக்கு ஒரு சுவை அப்படின்னு தனித்தனியா இருக்கு. இனிப்பு அப்படின்னு. ஆஹ் சோ இந்த சுவைகளை நீங்க சேர்த்த பின்னாடி சரியான நேரத்துல, சரியான பதத்துல, சரியான சுவையோட சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சக்கரை பொங்கல் கிடைச்சிடும். இப்படிதான் இந்த உயிர்களுக்கு வாழ்வதற்காக சிவபெருமான் ஆஹ் இறைவன் ஆஹ் ஒரு கலவையை ஏற்படுத்துறார். அதுதான் இந்த பூதங்கள். முதல்ல அவர் வந்து அந்த ஆஹ் ஐம்பொருட்கள், இப்ப அரி உங்களுக்கு அரிசியை உற்பத்தி நீங்க பண்றீங்க. ஆஹ் உங்களுக்கு இருக்கிற ஆஹ் அதை வச்சு நீங்க என்ன பண்ணிக்கிறீங்க? அரிசியை உற்பத்தி பண்ணிக்கிறீங்க, பருப்பை உற்பத்தி பண்ணிக்கிறீங்க, கரும்பை வச்சு வெல்லம் உற்பத்தி பண்ணிக்கிறீங்க. உற்பத்தி பண்ணி அதுல இருந்து இந்த மூலப்பொருட்களை உருவாக்கி வச்சுக்கிட்டீங்க. இப்படிதான் இறைவன் ஆஹ் மாய கொண்டு அஞ்சு பொருளை ஆஹ் அவரு கிரியேட் பண்ணிட்டாரு. அதுதான் இந்த பஞ்சபூதங்கள். இந்த அஞ்சையும் எதுக்கு கிரியேட் பண்ணாரு? ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி. அந்த அஞ்சையும் கொண்டு ஒரு சுவையான ஒண்ணு ஒரு பொருளை இன்னொரு ஒரு பொருளை உருவாக்கணும். அவருக்கு நல்லா தெரியும். இப்ப நான் உங்களை நீங்க ஒரு சமைக்கிறீங்கன்னா வெல்லத்துக்கான ருசி இனிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சதுனாலதான் நீங்க சக்கரை பொங்கல்ல போடுறீங்க. அதனால இந்த ஆஹ் வெல்லத்துக்கான சுவை இனிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி தெரியுது, எப்படி நம்ம சொல்றோமோ அப்படிதான் தன்மாத்திரைகள். தன்மாத்திரைகள்ல குணம், இனிப்பு அப்படிங்கிறது தன்மாத்திரை, வெல்லம் அப்படிங்கிறது பூதம் அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கலாம். இப்ப இது ரெண்டும் வேற வேற இல்ல. இப்ப தன்மாத்திரைங்கிறதுனா அந்த பொருளுக்கான குணம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதை பாத்தீங்கன்னா அது ஈஸியா இலகக்கூடிய தன்மை கொண்டது, அது இனிப்பு சுவை கொண்டது அப்படின்னு தான் நீங்க சொல்லுவீங்க. இப்படிதான் பஞ்சபூதங்களும் அதற்குள்ள இருக்கக்கூடிய தன்மாத்திரையும் நம்ம சொல்றோம். இப்படி ஒரு பொருள் உருவாக்குவதற்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கறத அறிந்து, அதனால்தான் அவர் முற்றறிந்தவர், எல்லாத்தையும் வந்து ஓதாமல் உணர்ந்தவர். அவர் வந்து அஹ் பார்த்த மாத்திரத்திலேயே அத்தனையும் சங்கல்ப மாத்திரத்திலேயே செயல்படக்கூடியவர். அவர் எதையும் அழுந்தி அறிஞ்சு கொள்ளணுமே தேவையில்லை. அப்படி அவர் என்ன பண்றாரு, இந்த பஞ்சபூதங்களோட குணங்களாக இருக்கக்கூடிய இந்த தன்மாத்திரைகளுக்காக பொறுத்து ஒரு பொருளை உருவாக்குறார். ஒரு ஒரு இந்த இந்த பிரபஞ்சத்துல இந்த உயிர்களுக்கான உடலை உருவாக்கிட்டார். அப்படிதான் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள உடல். எப்படி நம்ம ஒரு சக்கரை பொங்கல் செஞ்சோமோ அத மாதிரி உடல்ங்கிற ஒரு பொருளை இறைவன் இந்த பஞ்சபூதங்களை சரியான சேர்க்கையில சேர்த்து கொடுத்துட்டாரு. ஆஹ் இப்ப சக்கரை பொங்கலை கிடைச்சிருச்சு, அது சாப்பிட்டா இனிப்பாதான் இருக்கும், காரணம் அதுல வெல்லம் இருக்கு. அதே மாதிரி இந் நம்ம ஆசைக்கு ஆட்பட்டவர்கள், காரணம் இந்த பஞ்சபூதங்களால நம்ம செய்யப்பட்டிருக்கோம். ஏன் ஆசையை அவர் கொடுக்கணும்? ஒரு உயிர் செயல்படாம உறக்க நிலையிலேயே இருக்கு, கேவல நிலையில. அத செயல்பட வைக்கணும். செயல்பட வைக்கணும்னா முதல்ல அத வந்து அதுக்கு வந்து ஒரு காட்சியை கொடுக்கணும், அதை தூண்டணும், அத அதுக்கு வந்து ஒரு தேவையை ஏற்படுத்தணும். தேவை எப்ப வரும்? அவசியம். அந்த தேவை, ஆசை, இது வந்தாதான் அந்த உயிர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா செய். இப்ப நீங்க வேணா நினைச்சு பாருங்க, எனக்கு யாருமே வேண்டாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களால ஒண்ணுமே செய்ய முடியாது. இப்ப உங்க கணவருக்கு சமைக்கணும்னாதான் நீங்க போய் சமைப்பீங்க. இல்லாட்டி யாருமே இல்லைன்னு வச்சுங்களேன், எனக்கு சாப்பாடே வேணாம், ஏதோ ஒரு இதை சாப்பிட்டுட்டு அப்படியே விட்டுட்டேன், காஃபி குடிச்சேன் அப்படியே எனக்கு பசி இல்லை அப்படியே விட்டேன், அப்படியே இருப்போம். நமக்கு வந்து ஒரு செயல்படணும்னா நமக்கு நிறைய நமக்கு வந்து ஒரு நம்மளை தாண்டி வேற விஷயங்கள்லாம் நமக்குள்ளார வச்சாதான் அந்த அனுபவிக்கணும் அப்படிங்கிற, அவங்களுக்காக செய்ய போக நீங்க அனுபவிப்பீங்க. ஆக்சுவலா ஆஹ் ஆக்சுவலா இன்னைக்கு அன்னைக்கு நீங்க ஸ்வீட் செய்யணும்னே அவசியம் இருக்காது. அன்னைக்கு உங்க வீட்டுல ஒரு கெஸ்ட் வராங்கன்னா அன்னைக்குதான் கேசரி செய்வீங்க. காரணம் என்ன அப்படின்னா ஆஹ் அவங்களுக்காக செய்றீங்க. ஆனா அதை சாப்பிட்றப்ப எவ்வளவு நாளாச்சு நம்மளே கேசரி சாப்பிட்டு அப்படின்னு நீங்களும் அதை அனுபவிப்பீங்க.
இப்படிதான் இறைவன் வந்து நீங்க அனுபவிப்பதற்காகவே ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி அதை நீங்க அனுபவிக்க செய்கிறார். ஒவ்வொரு செயலுமே அப்படிதான். வாழ்க்கையில நமக்கு கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் நாம் அனுபவிப்பதற்காகவே கொடுக்கப்பட்டது. அதனாலதான் சமண சாக்கியர்களை ஓட விரட்டுறாங்க. ஏன்னா யாருமே வேணாம் யாருமே வேணாம்னா நான் இவ்வளவையும் உருவாக்கி வச்சிருப்பது எதற்காக? இதெல்லாம் நீங்க அனுபவிக்க வேண்டும் தானே. இதை அனுபவிச்சாதானே அதுல இருக்கக்கூடிய நிறை குறைகள் புரிந்து அதிலிருந்து உள்ள பற்று நீங்கி அதிலிருந்து வெளியே வர முடியும். அது உண்மை இல்லை அப்படிங்கறதுல இருந்து வெளில வர முடியும். இதுதான் அவரோட உச்சக்கட்ட அஹ் விருப்பம். அதை அனுபவிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிதான் இதை கொடுத்திருக்காங்க. சோ இப்ப வந்து நமக்கு ஒரு உடல் கொடுத்துட்டாரு. அந்த உடல் வந்து குணங்களாக அதுக்குன்னு ஒரு குணத்தோட அது கட்டப்பட்டு அது வந்து அழகா உருவாக்கிட்டாரு. இப்ப அந்த உடம்பு செயல்படணும் இல்லையா? அதுக்கு கருவிகள் பொருத்தணும், மிஷின். இப்ப ஆஹ் உள்ளார இவ்வளவு குணத்தோட இருக்கு. இப்ப வெளியில இருக்கக்கூடிய வெளியிலயும் அந்த பஞ்சபூதங்களால ஆயிருக்கு. இப்ப உள்ளைக்கும் வெள்ளிக்கும் ஒரு கனெக்ஷன் வேணும். இப்ப பூமின்னு ஒண்ணு இருக்கு, உயிருக்கு உடல்னு ஒண்ணு இருக்கு. அந்த உயிரையும் அந்த உயிர் உடல்னு இப்ப இருக்கு. இப்ப இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு கனெக்ஷன் ஏற்படுத்தணும். அப்பனா வெளில இருக்கிறது உள்ளார கம்யூனிகேட் ஆகணும், உள்ள இருக்கிறது வெளில. இப்ப நீங்க ஒய்ஃபைன்னு ஒண்ணு இருக்கிறதுனாலதான் நீங்க கம்ப்யூட்டரை வச்சு இப்ப நம்ம எல்லாரும் சேர்ந்து பேசிட்டு இருக்கோம். இல்ல உங்கள்ட்ட ஒய்ஃபை கனெக்ஷனே இல்லைன்னா நீங்க டிவியை மட்டும் தான் நீங்க பாட்டுக்கு உங்க போன்ல வச்சுட்டு தான் இருக்க முடியும், நான் பாட்டுக்கு தனியா தான் இருக்க முடியும். நம்ம ரெண்டு பேரையும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு கருவியாக இந்த ஒய்ஃபை இருக்கு. ஒய்ஃபை இருக்கோ இன்டர்நெட் இருக்கோ ஏதோ ஒண்ணு இருக்கு. அதே மாதிரி அடுத்தது நம்ம உடலுக்கு அடுத்தது தன்மாத்திரை, அந்த பூதங்கள் தன்மாத்திரைக்கு அடுத்தது நமக்கு நமக்கு தத்துவங்களாக சொல்லப்பட்டிருக்கிறது ஞானேந்திரியங்கள். அதை இன்னைக்கு கொஞ்சம் பார்க்கலாம். ஓகே, அது பனிரெண்டாவது குறள் பாடல். ஞான இந்தரி இந்திரியங்கள் நன்றா உரைக்க கேள், ஊனமிகு பூதம் உற்று இடமா ஈனமாம் சத்த ஆதியை அறியும் தானம் செவி தோல் கண் அத்தாளு மூக்கு என்று அறி அப்படின்னு சொல்றாங்க. இப்ப ஞான இந்திரியங்கள் அப்படின்னா இந்திரியம்னா மிஷின். இந்த இந்திரிய நம்ம கூட சின்ன வயசுல இந்த மாவிடி இந்திரிய இந்திரம் சொல்லுவாங்க. உம் எந்திரத்துல போட்டு மாவு
இயந்திரம். ஆமா, மாவு இயந்திரம்னு சொல்லுவோம்ல.
ஆஹ் எந்திரம் அப்படின்னு அப்படிதான் சொல்லுவாங்க. சோ இந்திரம் அப்படின்னா அது ஒரு மிஷின். அந்த காலத்துல அவங்க அதை வந்து ஒரு பெரிய மிஷினா தான் அதை நினைச்சாங்க இல்லையா? இப்ப அது வந்து இப்ப கிரைண்டரா மாறிடுச்சு, அது ஒரு மிஷின். அது மாதிரி உடம்புக்குள்ளாரையும் மிஷின்ஸ் இருக்கு, அதுதான் இந்திரியங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன அப்படின்னா ஆஹ் அது வந்து கருவிகள். அது என்ன பண்ணுது அப்படின்னாக்கா, ஆஹ் இந்த தன்மாத்திரைகளை அது விடயங்களை அறிந்து நம்ம உயிருக்கு சொல்லும். இப்ப உள்ளார அதுக்கு உள்ளார நம்ம நம்ம நான் இப்ப அது இப்ப உங்களுக்கு உங்களுக்கும் எனக்கும் ஒரே மாதிரியான இப்ப என்கிட்டயும் ஒய்ஃபை இருக்கு, உங்கள்கிட்டயும் ஒய்ஃபை இருக்கு, என்கிட்டயும் இன்டர்நெட் இருக்கு, உங்கள் இப்ப உங்க நம்ம ரெண்டு பேரும் கம்யூனிகேட் ஆகுது இல்லையா? அதே மாதிரி ஆஹ் உடல் என்ன, உடலுக்குள்ளார இருக்கு, உடல்ல இப்ப ஆஹ் வெளியில இருக்கிற கூடிய விடயங்களை உணர்ந்து கொள்வதற்காக இந்த தன்மாத்திரைகள் வேலை செய்யக்கூடிய வேலை செய்யுது. ஆஹ் இப்ப எக்ஸாம்பிள், இப்ப நீங்க ஒரு சத்தம் திடீர்னு கேட்டுச்சுன்னா அத காது அப்படிங்கிற ஒரு உறுப்புக்குள்ளார இருக்கக்கூடிய இந்திரியம் அத வாங்கி உங்க மூளைக்கு செலுத்துது. உங்க உங்க உயிருக்குள்ள அதை அது உங்களுக்கு காட்டுது, இப்படி ஒருத்தவங்க பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. அது அந்த வேலையை செய்யறது தான் இந்த இந்திரியம். ஆஹ் இது இது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நீங்க செவி, தோல், கண், நாக்கு, மூக்கு அப்படிங்கிற ஐந்து ஆர்கன் கிடையாது. இது அந்த ஆர்கன்ஸ். ஆர்கன்ஸ்னா அது வந்து மேல இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான். அது க அது வந்து ஒரு என்ன சொல்றது, கவர் மாதிரி தான். கவர், அந்த கவருக்குள்ளார இருக்கக்கூடிய மிஷின். அதை நீங்க நீங்க சுவாலஜியில பாத்தீங்கன்னா காதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஸ்கேன் பண்ணி பாத்தீங்கன்னா அது காதுக்குள்ளார ட்ரம் இருக்கு, ட்ரம்மு, அப்புறம் நிறைய உள்ளார சப்பாட்ரிகல்ஸ்லாம் இருக்கும். இப்ப சில பேருக்கு காது இருக்கும், ஆனா கேட்காது. அப்படி அப்படின்னா காது இந்திரியமா? இல்ல, காதுக்குள்ளார வேற ஒரு பொருள் இருக்குல்ல, அதுதான் இந்திரியம். காதுங்கிறது வெறும் உறுப்பு. இங்க வித்தியாசப்படுத்துறாங்க. இப்ப காதுதான் இந்திரியம்னா காது இருக்கிற அத்தனை பேருக்கும் கேட்கணும். கண்ணுதான் இந்திரியம்னா கண்ணு இருக்கிற அத்தனை பேருக்கும் பார்க்கணும். அப்படி கிடையாது. கண்ணு வேற, பார்வை வேற, காது வேற, கேட்டல் வேற. இப்ப காதுங்கிற ஒரு உறுப்பை இடமாக வச்சு அங்க கேட்டல் அப்படிங்கிற ஒரு செயல் நடக்குது. சோ இதான் நம்ம இந்திரியம்னு சொல்றோம். அதனால இந்த இந்திரியங்கள் தங்கி தொழிற்படும் இடமாக உறுப்புகள் காது, தோல், கண், நாக்கு, மூக்கு ஆகியன இருக்கின்றது. அப்ப அதனால ஆஹ் சோ இந்திரியங்கள் அப்படிங்கிறது என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சோ அது வந்து ஐந்து வகையான ஆஹ் இந்திரியங்கள். இது ஆஹ் காது, தோல், கண், நாக்கு, மூக்கு ஆகியவற்றை இடமாக கொண்டு ஆஹ் அந்த வெளியில இருக்கக்கூடிய தன்மாத்திரைகளான இருக்கக்கூடிய ஆஹ் வந்து நம்ம என்னென்ன பார்த்தோம் போன வாரம், அந்த சத்தம், பரிசம், ஆஹ் இதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? ஆஹ் ஆஹ் சுவை, ஒலி, ஊறு, ஓசை, நாற்றம், இந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு கொண்டு வந்து நம்ம கிட்ட சேர்க்கக்கூடிய ஒரு மிஷினாக, கனெக்டிவ் பொருளாக இந்த ஞானேந்திரியங்கள் இருக்கின்றன அப்படிங்கிறத இந்த பாடல் நமக்கு அறிவுறுத்துது. இது முழுக்க முழுக்க நம்ம உடலும் நம்ம உடல் எப்படி அமைய பெற்றிருக்கிறது அப்படிங்கிறதும் இந்த தத்துவங்கள் வழியாக நமக்கு சொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆஹ் இதை நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். ஆஹ் அடுத்து ஒரு பொம்மைய வந்து ஒரு இறைவன் செதுக்குறாரு அப்படின்னா எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா பண்ணிருப்பாருங்கிறத நீங்களே விஷுவலைஸ் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த அஹ் உண்மை விளக்கத்தை ஒன்னும் ஒவ்வொரு தத்துவங்களா நீங்க பார்க்க பார்க்க இதை தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் என்னன்னா, நாம யாருன்னு நமக்கு தெரியும் ஃபர்ஸ்ட். ஆஹ் நம்ம ஒரு பொருளால பண்ணிய உலகத்தில் செய்த பாவத்தை நன்னி நின்று அறுப்பது நமச்சிவாயங்கிற மாதிரி இந்த உ உடல்ங்கிறது ஒரு பண்ணப்பட்ட ஒரு பொருள், அதுக்குள்ள இருக்கக்கூடிய உயிர் பொருளும் அந்த உயிர் பொருளை இயக்கி கொண்டு இருக்கக்கூடிய இறைவனை உணர்வதே சிறந்த ஒரு செயலாக இருக்கும் அப்படிங்கிறத நமக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் இந்த உலக இயற்கையை நமக்கு உண்மை விளக்கம் வழியாக அஹ் இறைவன் விளக்குகிறார். இந்த பாட்டை மீண்டும் ஒரு முறை சொல்லிடுறேன். ஞான இந்திரியங்கள் நன்றா உரைக்க கேள், ஊனமிகு பூதம் உற்று இடமா ஈனமாம் சத்த ஆதியை அறியும் தானம் செவி தோல் கண் அத்தாளும் மூக்கு என்று அறி. திருச்சிற்றம்பலம். திருவதிகை மனவாசகம் கடந்தார் திருவடிகள் போற்றி போற்றி. மெய்கண்ட தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம.